எதனால வந்து மக்கள் மத்தியில தமிழ் புத்தாண்டோட அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப லோவா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
லோவாக இருக்குன்னா அதுதாங்க, அதில் இருக்கக்கூடிய ஒரு கிரேஸ், ஒரு கவர்ச்சி இதில் இல்லைங்க.
இந்த தமிழ் புத்தாண்டு இந்த நாள் அன்னைக்கு ஸ்பெஷலா என்ன மாதிரியான கோவில்களுக்கு போய் தரிசனம் பண்ணா சிறப்பு சார்?
இல்லைங்க, தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது என்னை கேட்டால் தேவையே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது ஒரு கடவுள் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துக்காக தான் சிவம்னு வச்சிருக்கிறாங்க. சிவன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி தலையில் பாம்பு, அந்த கங்கையை தலையில் வச்சுக்கிறது, உமாதேவிக்கு பாதியை கொடுத்த அந்த சிவன் இல்லை. சிவம் அப்படிங்கிற தத்துவம் என்னன்னா இறை தத்துவம்னு சொல்கிறாங்க. இறைவனை நினச்சிக்கிட்டு சும்மா இருக்குது, எதை பற்றியும் யோசிக்காமல் ஃப்ரீயாக இருக்கிறது, இறைவனோட ஒன்று இருக்கிறதுக்கு தான் சும்மா இருக்கும் சுகமேன்னு பெருமான்னு சொல்கிறாங்க. அப்போ எதை பற்றி யோசிக்க தேவையில்லைங்க, எந்த கோயிலுக்கும் போக தேவையில்லை. அங்கே போயிட்டா மட்டும் நிம்மதி கிடைக்குமானா அப்படி இல்லை, அங்கே போனாலும் இடிச்சுக்கிட்டு தானே வர்றான்.
வணக்கம் மக்களே, welcome to our channel. So இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், அதாவது பொதுவாக வந்து இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில ஒரு ஜோஷ் இருக்கும். ஏன்னா வருஷத்தோட எண்டுக்கு வந்துட்டோம், புது வருஷம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஜோஷ் இருக்கும். அது மட்டும் இல்லை, முக்கியமா வந்து வருஷப்பரப்பு வரப்போகுது, ஜனவரி ஒண்ணுனாலே போதும் எல்லாரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. எங்களோட கேள்வி என்னன்னா, ஒரு இங்கிலீஷ் புத்தாண்டு, இங்கிலீஷ் நியூ இயருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸ், அந்த ஒரு ஜோஷ் வந்து ஏன் நம்ம மக்கள் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு கொடுக்க மாட்டாங்க?
தமிழ் புத்தாண்டு வந்து நம்மளுடைய சித்திரை ஒன்று, இங்கிலீஷ் கணக்கு பார்க்கும்போது ஏப்ரல் பதினாலு. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து உலக வர்த்தக மையத்தில் இருக்க டபிள்யூஹெச்ஓங்கிற எல்லாமே நம்ம வந்து உலக வணிகம் ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம இந்தியாவில் தயார் பண்ணுறது, அதுவும் தமிழ்நாட்டில் தயார் பண்ணுற பொருட்கள் அமெரிக்காவிலையும், அமெரிக்காவில் விற்கக்கூடிய பொருட்கள் தமிழ்நாட்டில், இந்த மாதிரி இது உலகளாவிய ஒரு சந்தைப்படுத்துதல் முறையில் நம்ம போயிட்டுருக்கோம். அப்போ முந்தி வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா பக்கமும் ரொம்ப உலகம் சுருங்கிடுச்சு, எல்லா பக்கமும் எல்லாம் ஒன்றாயிடுச்சு. இப்போ நம்ம நினச்சா எங்கே வேணாலும் வீடியோ காலில் பேசலாம். முந்தியெல்லாம் அப்படி இல்லை இல்லைங்களா? ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்போ இப்போ நடந்துருக்க சம்பவத்தை ஒரு அறுபது நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் அப்படின்னா யாரும் நம்பியிருக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? இது ஒரு பொது ப தன்மையான ஒரு இது உலகளாவிய விஷயமா போச்சு. இப்போ இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி ஆங்கில புத்தாண்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அப்படின்னா இது உலகம் பூரா இருக்குது. ஆங்கிலேயர்கள் எங்கெல்லாம் ஆட்சி பண்ணாங்களோ அங்கே எல்லாமே இந்த சம்பவம் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ எல்லாருக்குமே வந்து அது ஒரு அந்தந்த அந்தந்த ஊருக்கு, அந்தந்த மண்ணுக்கு, அந்தந்த மக்களுக்கு, அந்தந்த சமுதாயத்துக்குன்னு ஒரு செட்டப் இருந்துச்சு. அதை எல்லாமே மீறின செயலாக இப்போ இருந்துட்டுருக்கு. அப்போ இந்த தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் முன்னெடுப்பாளர்கள்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ் புத்தாண்டை ஏன் வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டாக வைக்கிறது இல்லை அப்படின்னா, இது வந்து அப்படி தான் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து அதிகப்படியாக ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறோம். யாருக்கு ஒர்க் பண்ணுறோம்?
வெளிநாட்டு கம்பெனி.
வெள்ளைக்காரங்கள் தான் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதுதான் அவங்க கொண்டாடுவாங்க. இப்போ நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு இங்கே லீவே கிடையாது. இங்கே இங்கேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணி பண்ணலான்னு கூட அங்கே வந்து கிறிஸ்துமஸுக்கோ அந்த நியூ இயருக்கு தான் அவங்க வந்து லீவ் விடுறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு லீவ் இருக்கும். அப்போ அந்த லீவுனால தான் அவங்க கொண்டாட முடியும். அது தப்பு சொல்ல முடியாது. நான் என்ன சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட்டம் எது வேணால் இருந்து போதுங்க. கொண்டாட்டம்ங்கிறது மனுஷனை ஒருத்தர் ஒருத்தர் அன்பை பரிமாறி மாறிக்கொள்வதற்காகவும் தன்னை வந்து ஒரு புதுப்பிக்கிறதுக்காகவும், ஏன்னா வேலை வேலைன்ட்டே இருக்கிறாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், தமிழ் புத்தாண்டை நம்ம பெரிய கொ இன்னொரு விஷயங்க, இந்த கொண்டாட்டம்ங்கிறது ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அப்படி ஒரு கொண்டாட்டம் தமிழ் புத்தாண்டுக்கு தேவையே இல்லைங்கிற நான். ஏன்னா இரவு வந்து கண் விழிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் தேவாலயங்கள்லையோ அல்லது ரோட்லேயோ சுற்றிக்கிட்டோ கத்திக்கிட்டோ இருக்கிறதுல வந்து பிரயோஜனம் இல்லைங்க. அது இல்லை என்ஜாய்மெண்ட்டுங்கிறது, அது இல்லை என்ஜாய்மெண்ட்டுங்கிறது இது சோல், அதாவது ஒரு ஒரு இன்னராக அது உருவாக வேண்டிய ஃபீல் பண்ண வேண்டிய விஷயம். நம்ம கத்திக்கிட்டோ பைக்கில் போய்கிட்டோ வர்றதோ சர்ருபுருன்னு போய் வர்றதோ இல்லையோ கையில் சரக்கு அடிச்சு சுற்றுறது எல்லாம் என்ஜாய்மெண்ட். என்ஜாய்மெண்ட்டுங்கிறது வேற. அப்போ அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட்டே தேவையே இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். அந்த அப்படி நீங்கள் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் அப்படி ஒரு முக்கியத்துவம் தராமல் இருக்கிறதே என்னை கேட்டால் பெட்டர் இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை ஒன்றாந்தேதி வருது அப்படின்னா இது நம்ம ஒரு காலங்காலமாக ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா கம்பேரிசன் வருது இல்லைங்களா? ஆங்கில புத்தாண்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிற முக்கியத்துவம் ஏன் தமிழ் புத்தாண்டுக்கு கொடுக்கல அப்படின்னா எல்லாருமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க, யாருமே கொடுக்காம இல்லை. ஏன்னா தமிழ் புத்தாண்டுக்கு ஆரம்ப காலத்துலேருந்து என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை விட இன்னும் இப்போ வந்து ஒரு படி அதிகமாக தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்போ வந்து அவங்க வேலை அது இதுன்னு அந்தந்த ஊரில் மட்டும்தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அப்படின்னு, ஏன்னா எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து ஒன்று கூடுறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டுக்காவது எல்லாம் ஒன்று கூடி கோவிலுக்கு போகிறதா இருக்கட்டும், அல்லது ஒரு அப்போ வந்து கரெக்டாக கரெக்டாக வந்து இந்த கோடை விடுமுறை வர வந்துருதுங்களா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு குளிர் பிரதேசங்களில் கொடைக்கானல் ஊட்டி மாதிரி போய் அங்கேயும் போய் தன்னுடைய தமிழ் புத்தாண்டை எப்படி கொண்டாடுறாங்களோ இல்லையோ குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கிறாங்க இல்லைங்களா, அது கொடுத்து தானே இருக்கிறாங்க. அதுவே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன்.
எதனால வந்து மக்கள் மத்தியில தமிழ் புத்தாண்டோட அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப லோவா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
லோவாக இருக்குன்னா அதுதாங்க, அதில் இருக்கக்கூடிய ஒரு கிரேஸ், ஒரு கவர்ச்சி இதில் இல்லைங்க. ஆங்கில புத்தாண்டுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிரேஸு, அந்த கவர்ச்சி, அந்த நைட்டு சுற்றுறது, அது எதுவுமே தமிழ் புத்தாண்டில் இல்லை. தமிழ் பாரம்பரியத்தில் எதுலேயுமே அது இல்லாததுனால இதில் வந்து மோகம் குறைவாகவும் அதில் வந்து அதிகப்படியாகவும் இருக்குது. ஏன்னா அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்க நாட்டு கலாச்சாரம், அது அது வந்து குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவரவர் கலாச்சாரம் அவரவர் வணக்கத்துக்குரியதான், போ போற்றுதலுக்குரியதான். அது எதையுமே நம்ம போய் யாரையும் விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த இந்த சமுதாயத்துக்குன்னு ஒரு செட்டப் இருக்குது. அது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட விருப்பப்பட்ட தெய்வத்தை, அது முருகனாக இருக்கலாம், ஏன்னா தமிழ் கடவுள் முருகனுங்கிறாங்க. சில பேர் வந்து எனக்கு வந்து பெருமாள் பிடிக்கும், ஒருத்தர் சிவன் பிடிக்கும். ஏன்னா இங்கே கும்புறதுக்கு கடவுளுக்கு பஞ்சமே இல்லை. அவர் அதில் கூட அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சமுதாயத்தில், ஹிந்து சமுதாயத்தில் மட்டும்தான் சாமி கும்பிட்றது கூட சுதந்திரம். நீ என்ன வேணால் கும்பிட்டுக்கோ, எதை வேணால் கும்பிட்டுக்கோ அப்படின்ற ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? அப்போ ஏன்னா நீங்கள் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் ஏக இறைவன் ஒருவனே, அவரை நீ ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நீ இஸ்லாம். அதே மாதிரி இஸ்லாம் இது முஸ்லீம் இதுலேயும் அப்படி தான் இல்லைங்களா? கிருஷ்ணாரிட்லேயும் அப்படி தான் வந்து அவங்கள ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நீங்கள். இதில் அப்படி இல்லை, நீ எதை வேணால் கும்பிடு, கும்பிடாமல் இருந்தாலுமே ஹிந்து தானே வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ கடவுள் மற்ற மதங்களில் நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்லவே முடியாது, நீங்கள் நாத்திகராக இருக்கவே முடியாது. அப்படி இல்லைன்னா அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம இதில் அப்படித்தானே, கடவுள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கோ ஏற்றுக்காமல் இருந்துட்டாலுமே வந்து அவங்க வந்து இதில் தான் இருக்கிறாங்க. அப்போ எல்லா சுதந்திரமும் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த இருக்கக்கூடிய அந்த கொண்டாட்டம், அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம், அதில் வந்து தன்னை மறந்து போயிட்டு வேற வேற வேலைகள் செய்கிறது எதுவுமே இதில் இல்லை. அதனால மக்களுக்கு அதில் பெருசாக ஆர்வம் இல்லை.
இந்த தமிழ் புத்தாண்டு இந்த நாள் அன்னைக்கு ஸ்பெஷலா என்ன மாதிரியான கோவில்களுக்கு போய் தரிசனம் பண்ணா சிறப்பு சார்?
இல்லைங்க, தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது என்னை கேட்டால் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கோவில் அப்படிங்கிறது நம்ம மனசு அப்படின்னு திருமூலர் சொல்கிறார் இல்லைங்களா? அப்போ அவங்க அந்த அனுபூதியை உள்ளுக்குள்ளே பார்க்கணும். அந்த சிவ அனுபூதின்னு சொல்கிறாங்க, சிவ அனுபவம்ங்கிறாங்க. அப்போ இறைவனை உள்ளுக்குள்ளக்கான உள்கடை அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் அதை வந்து திருப்பி போட்டால் உள்கடை அப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க. கடவுள் என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கோயிலில் இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க? ஆலயம் எல்லாமே நம்மளுடைய மனசை வந்து அமைதிப்படுத்துவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு கட்டிடம் சரிங்களா? ஆனால் அங்கே எல்லா பக்கமும் இறைவன் இருக்கிறான்னா இறைவன் கோவிலில் மட்டுமா இருக்கிறான்? ஏன் நம்ம வீட்லேயும் தானே இருக்கிறாரு, நம்மக்கிட்ட இருக்கு, நம்மகிட்ட எல்லாமே இருக்கிறாரு.
எல்லா இடத்துலயும் தான் இருக்காங்க.
அன்பே சிவம் தானே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சிவம்னா வெறும் சிவம் மட்டும் இல்லைங்க, அது ஒரு தத்துவம், அது ஒரு கடவுள் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துக்காக தான் சிவம்னு வச்சிருக்கிறாங்க. சிவன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி தலையில் பாம்பு, அந்த கங்கையை தலையில் வச்சுக்கிறது, உமாதேவிக்கு பாதியை கொடுத்த அந்த சிவன் இல்லை. சிவம் அப்படிங்கிற தத்துவம் என்னன்னா இறை தத்துவம்னு சொல்கிறாங்க. இதில் கூட ஏக இறைவன் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஹிந்துவில் வந்து சிவம் அப்படின்னாலே இறைவன் தான். அதுக்கான த பேரு தான் வந்து சிவன் வச்சுக்கிறாங்க. அதுக்கு ஒரு கண்ணு காது மூக்கு மனுஷன் மாதிரியே வச்சுக்கிட்டு இறைவன் இப்படி இருப்பான் அப்படின்னு உருவம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கோயிலுக்கு வேணால் நீங்கள் போங்க, அல்லது போகாமையே இருங்க, ஆனால் இறைவன் நீ என உணர் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அப்போ எங்கே போயும் பார்த்தாலும் கோயில் கோயிலுக்காக போயிட்டுருக்குறோம் இல்லைங்களா? பிறந்ததுலேருந்து கோயிலுக்கே போயிட்டுருக்குறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருதா அப்படின்னா இல்லை. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனம் செம்மையாததுக்கு என்ன செய்யணும்?
அந்த கேள்வி செம்மை ஆகிடுச்சுன்னா மந்திரம் தேவையில்லை. செம்மை ஆவதற்கு என்ன செய்யணும்? ஏன்னா இந்த மார்க்கத்திலே வந்து மொத்தம் மூணு இருக்குங்க. பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம், மூன்று படிநிலையை சொல்கிறாங்க. ஒரு எல்கேஜி யூகேஜி பிள்ளையை கொண்டு போய் இதாண்டா இறைவன், இப்படித்தான் வந்து ஆன்மீகம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு பக்தி மார்க்கம் தேவைப்படுது. பக்தி மார்க்கம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா யோக மார்க்கம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. யோக மார்க்கம்னு என்னென்னா, அந்த காலத்தில் வந்து இறைவனை நோக்கி தவம் பண்ணாங்க, தியானம் பண்ணாங்க. யோகம் யோகம் அப்படின்னா யோகம்னு என்னங்க? யோகம்
யோகம்னா அது எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
யோகம்னா அதிர்ஷ்டம்னு நினச்சிட்டு கூரையை பொத்துக்கிட்டு உள்ள வர்றது இல்லைங்க.
ஆஹ்
யோகம் அப்படின்னாங்க இணையுதல்னு அர்த்தம்.
இந்த யோக நிலைன்றாங்களே அதுவா?
இல்லைங்க, அதாங்க யோகம்னா அப்படின்னா இணையுதல்னு அர்த்தம். இப்போ ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கேட்பாங்கல்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில், என்னப்பா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை பேசாமல் இருந்தீங்க, இப்போ எப்படி யோகம் ஆகிட்டீங்களா, சேர்ந்துட்டீங்களான்னு அர்த்தம், இணையுதல்னு அர்த்தம். அப்போ யோகம், யோக நிலை அப்படின்னா, யோக நிஷ்டை அப்படின்னா என்னன்னா இறைவனோட நம்ம வந்து இணையுதல்னு அர்த்தம். மற்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் இறைவனை நோக்கி ஒரு சிந்தனையாகவே இருந்து இறை சிந்தனையோடு இருப்பது தான் வந்து யோக நிலை அப்படிங்கிறாங்க. அப்போ பக்தி மார்க்கம், யோக மார்க்கம் அப்படிங்கிறாங்க. கடைசி வந்து ஞான மார்க்கம். இது வந்து மூன்றாம் படிநிலை. இந்த மூன்றாம் படிநிலையில தான் எல்லா பெரியவங்களும் இறைவனை அடைஞ்சாங்க. யார் யார் அப்படின்னா உங்களுக்கு வள்ளலாறுல இருந்து, மாணிக்க வாசகர்ல இருந்து, எல்லா நாயன்மார்கள்ல இருந்து நம்மளுடைய இவங்க இருக்கிறாங்க ஆழ்வார்கள், பன்னிரு ஆழ்வார்கள் எல்லாருமே வந்து ஞான மார்க்கத்தை நோக்கி போயிட்டாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து ஆரம்பத்தில் கோயிலுக்கு போ, குளத்துக்கு போ, அதை பண்ணு இதை பண்ணு, ஏன்னா ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு அவை பாட்டி சொன்னாங்க. அது வந்து பக்தி மார்க்கத்தில் ஆரம்பத்தில் கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் இந்த பாடசாலையில் விட்டாங்கல்ல, ஸ்கூலில் விட்டாங்க இல்லையா, எல்கேஜி யூகேஜியில் பிள்ளைகள் இழுத்து கொண்டு போய் விட்டுருவாங்க. அப்படி வந்து கூட்டிகிட்டு போய் விட்டது தான் வந்து பக்தி மார்க்கம். அதுக்கப்புறம் யோக மார்க்கம். அவன் புரிஞ்சுக்கிறான், புரிஞ்சுக்கிட்டு எப்படி இறைவன் நம்ம அடையிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதே குழந்தை ரெண்டாவது ஸ்டெப்பான யோக மார்க்கத்துக்கு போகுது. இதையும் வந்து அவங்க தெளிவடைஞ்சதுக்கு அப்புறம் ஞான மார்க்கத்துக்கு போகிறாங்க. அப்போ அங்கே போகும்போது என்ன செய்யணும், கோயில் குளத்துக்கு போக வேண்டாம், நீ எதையும் செய்ய வேணாம், நீ உன் வேலையை நீ பார்த்துக்கிட்டு நீ நீ உன் வேலையை பார்த்துட்டு இருந்தாலே இறைவன் உன்னை தேடி வந்துடுவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளல் பெருமான் சொன்னது போல சும்மா இருக்கும் சுகமேங்கிறார். சும்மா இருக்குன்னா எப்படி சும்மா இருக்கிறது?
ஆமா.
ஆமாம், சும்மா இருக்க முடியாது இல்லையா, மனுஷனால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மனதால் சும்மா இருக்கிறதுக்கான பயிற்சி எடுத்துக்க அப்படிங்கிறார். நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ யோசிக்கிறோம். தங்க விலை எப்படி ஆகி போச்சுன்னு தெரியலையா அப்படின்னு பார்க்குறோம். பெட்ரோலில் நேற்று இப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ ஏறிச்சு, இந்த மாதிரி என்னென்னமோ யோசிக்கிறோம். இங்கே உட்காந்துக்கிட்டு பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைய பார்க்குறோம், நேற்று இந்த பிள்ளை வந்துச்சு, டைம் ஆச்சுன்னு அந்த பிள்ளைய காணமே அப்படின்னு. அப்போ நல்லதுலேருந்து கெட்டதுலேருந்து எவ்வளவோ யோசிச்சுட்டு இருக்கு. இந்த மாதிரி யோசிக்கிறதுனால இந்த ஆன்மாவுக்கு என்ன பலன்? ஆன்ம பலம்னு ஒன்று இருக்குது. இந்த ஆன்மாவுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை இல்லையா? அப்போ இறைவனை நினச்சிக்கிட்டு சும்மா இரு அப்படின்னா, சும்மா இருந்தால் எந்த வேலை வெட்டிக்கு போகாம வீட்டில் தூங்கி எந்திரிக்கிறது இல்லைங்க. சும்மா இருக்கும் சுகம் என்ன? இறைவனை நினச்சிட்டு இருக்கிறதே பெரும் சுகம்ங்கிறாங்க.
இல்லைங்களா? அப்போ சிற்றின்பம் பேரின்பம்னு ரெண்டு நிலைக்காக தான் வள்ளல் பெருமான் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சிற்றின்பம்ங்கிறது இந்த உலக உலகியல் விஷயத்தில் வர்றது எல்லாமே சிற்றின்பம். ஒரு பொண்ணை பார்க்குறதோ, திருமணம் பண்ணிக்கிறதோ, நம் தேவைக்காக நம் சந்ததியை பெருக்குவதற்காக குழந்தை பெற்றுக்கிறதோ, அவங்களுக்காக நான் வந்து ஒரு வீடு கட்டி தர்றது, அந்த பிள்ளைகளுக்காக நான் கார் வாங்கி தர்றது, என் சொந்தக்காரன் முன்னாடி நான் வந்து பந்தாவாக இருக்குன்றதுக்காக நான் வந்து சில பந்தாவாக ட்ரெஸ்கள் பண்ணிக்கிறது, எல்லாமே சிற்றின்பம். ஆனால் பேரின்பம், பெரும் சுகம் எது அப்படின்னா இறைவனை நினச்சிக்கிட்டு சும்மா இருக்குது, எதை பற்றியும் யோசிக்காமல் ஃப்ரீயாக இருக்கிறது, இறைவனோட ஒன்று இருக்கிறதுக்கு தான் சும்மா இருக்கும் சுகமேன்னு பெருமான்னு சொல்கிறாங்க. அப்போ எதை பற்றி யோசிக்க தேவையில்லைங்க, எந்த கோயிலுக்கும் போக தேவையில்லை. அங்கே போயிட்டா மட்டும் நிம்மதி கிடைக்குமானா அப்படி இல்லை. அங்கே போனாலும் இடிச்சுக்கிட்டு தானே வர்றான், சீக்கிரம் போ சீக்கிரம் போகணும். அப்போ எங்கேயும் போக தேவையில்லை, போகிறது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் ஒரு கொண்டாட்டம் அப்படிங்கிறது, ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி வேணும் அப்படின்னா பேசாட்டி இறைவன் நினச்சிக்கிட்டு அமைதியாக இருக்கிறது தான் வந்து சிறந்த வழிபாடுன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார், நன்றி.
வணக்கங்க.